தங்கராஜும் ராஜாசிங்கும் மதிய சாப்பாடு சாப்பிட ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க. அது ஒரு பிரபலமான உணவகம். பொதுவா அங்க உணவு ரொம்ப நல்லா இருக்கும். சாதம், சாம்பார், காரக்குழம்பு, மோர்க்குழம்பு, ரசம், பல கூட்டு வகைகள், அப்பளம், பாயாசம்னு பல ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஆனா தற்செயலா அன்னைக்கு சாம்பார் மோசமா இருந்துச்சு. மற்ற எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. தங்கராஜுக்கு சாம்பார் ஒரு பிரச்சனையா இல்ல. சாம்பார ஒதுக்கி வச்சுட்டு மற்ற குழம்புகளை ஒன்றன் பின் ஒன்றா ஊற்றி சந்தோஷமா ருசிச்சு சாப்பிட்டாரு. ஆனா ராஜாசிங் அப்படி இல்ல. சாம்பார குறை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சர்வரை கூப்பிட்டு சாம்பார் நல்லா இல்லைன்னு சொன்னாரு. வேண்டா வெறுப்போட சாப்பாட சாப்பிட்டு முடிச்சாரு. பில் கொடுக்கும் போதும் கவுண்டர்ல உட்கார்ந்திருந்தவர்கிட்ட சாம்பார் ருசியாவே இல்லைன்னு சொன்னாரு. ஹோட்டலை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் தங்கராஜ் கிட்ட அந்த சாம்பார பற்றியே குறை சொல்லிக்கிட்டு வந்தாரு. நாமும் ராஜாசிங் மாதிரி பல வேளைகள்ல அதிருப்தியா காணப்படுறோம். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதி நம்முடைய திருப்திக்குரியதா இல்லாததுனாலேயே நாம எரிச்சலோடும் கோபத்தோடும் இருக்கிறோம். ஏதோ ஒரு தோல்விய கண்ட உடனே வாழ்க்கையே தோல்வி அடைஞ்சதா நினைக்கிறோம். ஏதோ ஒரு ஏமாற்றம் ஏற்பட்ட உடனே ஒட்டு மொத்தமா ஏமாற்றப்பட்டு விட்டதா நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருந்தும், எத்தனையோ ஆசீர்வாதங்கள் இருந்தும், கடவுளுக்கு நன்றி கூறும் விதமா எத்தனையோ நன்மைகள் இருந்தும், குறைவான ஒரு பகுதிய பார்த்து பார்த்து மனம் சோர்வடைகிறோம். பிற நன்மைகள்னால வர்ற சந்தோஷங்களையும் நாம அனுபவிக்காம இழந்து போயிடுறோம். இல்லீங்க, இப்படி நாம இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் கடவுள் செஞ்ச நன்மைகளை எண்ணி பார்த்து அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்வோம். இதத்தான் பைபிளும் நமக்கு போதிக்குது. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படிச் செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களைக் குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.